Hello friends, welcome to my channel. இப்போது இந்த வீடியோவில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலிருந்து வெளிவந்திருக்க வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு துறைகளிலிருந்து வெளிவந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு முறை போய் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வேகன்சி இருக்கா, உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற வேலைவாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த வேலைவாய்ப்புக்கு எல்லாமே வந்து அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே வந்து அப்ளை பண்ண முடியும். டேட்ஸும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது. நீங்கள் வந்து காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த வீடியோவில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலிருந்து வேலைவாய்ப்புக்கான Notification வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 33 பதவிகளுக்கு 163க்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து இந்த 33 பதவிகளை பற்றியும் பார்ப்போம். Education qualification, monthly salary, age qualification எல்லாமே வந்து பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்புக்கான Notification பார்த்திங்கன்னா நமக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் மூலமாக நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த 163 வேக்கன்சியும் பார்த்திங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு பணி இருக்க போகுது. இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 20, 2025 ஈவினிங் 5:45க்குள்ளே நீங்கள் போய் சேர்கிற மாதிரி அனுப்பணும். ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான அப்ளிகேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இந்த 33 வகையான பணிகளுக்கும் வந்து எப்படி ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோட எண்டில் வந்து இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோவிலே வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளியராக வந்து நான் தெளிவுபடுத்துகிறேன். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு உணவியல் நிபுணர் ஒரு வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சயின்ஸ் ஆர் பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உணவியல் நிபுணர் ஒரு வேக்கன்சி இருக்குது, 15,000 ரூபா மந்த்லி சேலரி கிடைக்கும். ஆய்வக நுட்புணர் நிலை 2ல் 15 வேக்கன்சி இருக்குது, அதாவது லேப் டெக்னீஷியனில். பன்மடங்கு தொழில்நுட்ப வல்லுநர் இதுக்கு ஒரு வேக்கன்சி இருக்குது. பல் சுகாதார நிபுணர் ஒரு வேக்கன்சி இருக்குது. இசிஜி டெக்கு 2 வேக்கன்சி இருக்குது. அறுவை அரங்கு நுட்புணர் 4 வேக்கன்சி இருக்குது. ஓட்டுநர் 2 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு ஹெவி டிரைவிங் லைசன்ஸ் வேணும், 10th pass பண்ணியிருந்தால் போதுமானது. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா லிப்ட் மெக்கானிக் 3 வேக்கன்சி இருக்குது. ஏசி மெக்கானிக் ஒரு வேக்கன்சி இருக்குது. சைட்டோ தொழில்நுட்ப வல்லுநர் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஸ்டெரிலைசன்ஸ் ஆப்ரேட்டர் 5 வேக்கன்சி இருக்குது. தொழிற்சார் சிகிச்சையாளர் 2 வேக்கன்சி இருக்குது. மருந்தாளுநர் 6 வேக்கன்சி இருக்குது. சமூக சேவகர் 2 வேக்கன்சி இருக்குது. கொதிகலன் மெக்கானிக் ஒரு வேக்கன்சி இருக்குது. ஹவுஸ் கீப்பிங் 2 வேக்கன்சி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் 2 வேக்கன்சி இருக்குது. தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் 2 வேக்கன்சி இருக்குது. இரத்த வங்கி ஆலோசகர் ஒரு வேக்கன்சி இருக்குது. மயக்க மருந்து தொழில்நுட்ப வல்லுநர் 4 வேக்கன்சி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரேடியோகிராஃபர் 8 வேக்கன்சி இருக்குது. பிசியோதெரபிஸ்ட் 4 வேக்கன்சி இருக்குது. எலக்ட்ரிஷியனுக்கு 3 வேக்கன்சி இருக்குது.
அலுவலக உதவியாளர் 2 வேக்கன்சி இருக்குது. பெண் ஆர் செவிலியர் உதவியாளர் 27 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து மந்த்லி சேலரியாக 12,000 ரூபாய் கிடைக்கும். 23 வரைக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 15,000 வந்து கிடைக்கும். 26வதாக பார்த்தீங்கன்னா சமையலாளர் குக்கு, இதுக்கு 5 வேக்கன்சி இருக்குது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாவிதன் 2 வேக்கன்சி இருக்குது. சலவையாளர் 4 வேக்கன்சி இருக்குது. இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே வந்து போதுமானது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எதுவும் தேவையில்லை. 23 வரைக்கும் உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 15,000 ரூபாய் கிடைக்கும். 24லேருந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரியாக 12,000 வந்து கிடைக்கும். ரெண்டாவது அட்டவணை பார்த்தீங்கன்னா மேற்பார்வையாளர் 3 வேக்கன்சி இருக்குது. சுகாதார பணியாளர் 100 வேக்கன்சி இருக்குது. அதிகப்படியான வேக்கன்சி வந்து நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் 8th pass பண்ணி தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேற்பார்வையாளருக்கு அந்த 3 வேக்கன்சியும் வந்து any degree with NCC B licence certificate வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் போதுமானது. என்சிசி ஜாப் தான் இது. அதுக்கடுத்து பாதுகாவலர் பார்த்தீங்கன்னா 45 வேக்கன்சி இருக்குது. 8th pass பண்ணி தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. மருத்துவமனையாளர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் 10 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் 8th pass பண்ணியிருந்தால் போதுமானது. துப்புரவு பணியாளர் 5 வேக்கன்சி இருக்குது. 8th pass பண்ணியிருந்தால் போதுமானது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு அட்டவணையும் சேர்த்து 163 வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் அட்டவணை ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது அந்த 28 பணிகளுக்கும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அட்டவணை பார்த்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பணிகளுக்கு எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா எத்தனை வகையான பணிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதனால் எத்தனை அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்ப ரெடியாக இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இருந்தே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காதிங்க. இது வந்து ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் கிடையாது. அதனால் நீங்கள் முன்கூட்டி அனுப்புனா மட்டும்தான் சரியான அட்ரஸுக்கு போய்ட்டு சீக்கிரமாக வந்து சேர முடியும். இணைக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிஃபிகேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th certificate வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 10th 12th diploma degree certificate course எல்லாமே வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் வந்து கட்டாயம் நீங்கள் பண்ணி இந்த அப்ளிகேஷனோடு இணைக்கணும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா voter ID, Aadhaar card, ration card, gas bill, EB bill இதை வந்து நீங்கள் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கட்டாயம் நீங்கள் வாங்கி இந்த அப்ளிகேஷனோட இணைச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா அதுக்கான ப்ரூஃபு, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான ப்ரூஃபு எல்லாமே நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து இந்த ஜாபுக்கான நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த பதவிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது. எந்த ஒரு காலத்திலும் வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பணியில் சேர்கிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கடிதம் வந்து அளிக்கணும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுபவர்கள் வந்து 11 மாதம் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒப்பந்த அடிப்படையில் தான் இருக்கும். நல்ல ஒரு சேலரியோடு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரியை பொறுத்த வரைக்கும் நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், 42A railway road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் 631 501. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அனுப்பணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா அவங்களே வந்து நான் ஃபோன் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய தகவல் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ அது எல்லாமே அவங்க கட்டாயம் வந்து கிளியர் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டான kanchipuram.nic. என்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பங்களை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து விண்ணப்பத்துடன் அவங்க மென்ஷன் பண்ணிருக்க டாக்குமெண்ட் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும். அப்படி அனுப்பாமல் வெறுமனே நீங்கள் வந்து அனுப்பியிருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் போஸ்ட் பண்ணும்பொழுது அந்த போஸ்ட் கவரில் பார்த்தீங்கன்னா என்ன ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து கரெக்டாக வந்து ஜாபோட நேமை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணிட்டு அதை போய் சேர வேண்டிய அட்ரஸ்ஸு, உங்களுடைய அட்ரஸை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை வந்து நீங்கள் நேரிலும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா விரைவு தபால் மூலியமாகவும் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20/2/2025 ஈவினிங் 5:45க்குள்ளே போய் சேர்கிற மாதிரி அனுப்ப பார்த்துக்கோங்க. அதுக்கு பின்னால் போகிற அப்ளிகேஷன் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க, வாங்கவும் மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்மேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த வேலைவாய்ப்பை பற்றி அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, உங்கள் தந்தை யார், பாதுகாவலர், கணவர் பெயர் வந்து எழுதிக்கோங்க. பிறந்த தேதி, வயது, பாலினம், கல்வி தகுதி, தற்போதைய வீட்டு முகவரி, நிரந்தரம் வீட்டு முகவரி, ஆதார் எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இது எல்லாமே வந்து ரீசெண்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இதோட இணைச்சிருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனில் டேட் டைம் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மென்ஷன் பண்ணி விண்ணப்பதார கையொப்பம் வந்து போட்டுக்கோங்க. போட்டு இந்த அப்ளிகேஷனை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க அந்த அட்ரஸுக்கு வந்து பிப்ரவரி 20, 2025 ஈவினிங் 5:45க்குள்ளே போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you.